Hi viewers, welcome to Kiki cooking. இன்றைக்கி நம்ம வீடியோவில் ரொம்பவுமே வந்து இன்ட்ரெஸ்டிங்கான சமையல் டிப்ஸ் எல்லாமே சொல்ல போகிறோம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். இதில் ஃபஸ்ட் டிப் என்னென்னா, நம்ம வந்து புத்துணர்ச்சியை பாதுகாக்கக்கூடிய சில ரகசியங்கள் பற்றிலாம் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். நல்லா கவனமாக கேட்டுக்கோங்க, இது ரொம்பவுமே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். அது என்னென்னா, நம்மளுடைய சமையலில் வந்து அதிக பயன்படுத்துகிற எலுமிச்சை சில நாட்களே வந்து காய்ந்து அதோட சாறு எல்லாமே வந்து இழந்துடும் இல்லையா? இது தவிர்க்கிறதுக்கு நம்ம இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. எலுமிச்சையை ஒரு பாத்திரத்தில் நல்லா தண்ணீர் நிரப்பி நல்லா வந்து ஃப்ரிட்ஜ் இருக்கு இல்லையா, அதில் வச்சேன்னு சொன்னால் அது வார கணக்கானாலுமே வந்து அந்த அளவு காஞ்சி போகாதுங்க. ரொம்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களுக்கு வந்து இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போல் கொத்தமல்லி மற்றும் புதினா இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதையுமே வந்து புதிதாகவே நம்ம வந்து வச்சுருக்கணுன்னா நல்லா கழுவி ஈரமில்லாத துணியால் உலர்த்தி கொஞ்சமாக வந்து துளைகள் இருக்கிற ஒரு டப்பாவில் நம்ம வந்து போட்டு எடுத்து வச்சிட்டோம்னு சொன்னால் அதுவுமே வந்து ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு தேவையான அளவு உங்களுக்கு இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் ட்ரை ஃப்ரூட்ஸ் மற்றும் காய்கறிகள் இதெல்லாத்தையுமே வந்து பராமரிக்கிறதுக்கான டிப்ஸ் தான் இது. மழைக்காலம் வந்துச்சுன்னு சொன்னால் ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே வந்து பாதாம் மற்றும் முந்திரி இது போல் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் எல்லாமே விரைவில் வந்து மென்மையாகி அதோடைய மொறுமொறுப்பை வந்து இழந்துடுவாங்க. சீக்கிரமே வந்து நமுத்து போயிடும்னு சொல்லுவாங்க இல்லையா. இதை தவிர்க்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, அந்த பழங்களை வந்து வைக்கப்பட்டிருக்கிற பாக்ஸஸ் இருக்கு இல்லையா, அதில் வந்து ஒரு சிறிய துணியில் அரிசி கொஞ்சமாக வந்து நம்ம அதில் ஃபில் பண்ணிவிட்டு அந்த அரிசியோடைய அதிகப்படியான ஈரப்பதத்தை வந்து உறிஞ்சி எடுத்துடும். அதனால் வந்து கொஞ்சமாக அரிசி வந்து நம்ம ஆட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இது போல் நட்ஸு, ட்ரை ஃப்ரூட்ஸ் இதெல்லாத்தையுமே வந்து வைக்க ரொம்ப நாளைக்கு வந்து அது மொறு மொறுப்பாகவே உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட்டு, குளிர்சாதன பெட்டியில் வந்து காய்கறிகள் சீக்கிரமாகவே வந்து வாடி போயிடும் இல்லையா. நம்மளுடைய ஃப்ரிட்ஜில் வந்து சீக்கிரமாகவே வந்து காய்கறிகள்லாம் வந்து வாடி போயிடும். அதை தடுக்கிறதுக்கு என்ன செய்யலான்னா, அதை வந்து ஒரு காகித பை அப்படின்னா செய்தித்தாளை நல்லா வந்து சுற்றி நியூஸ் பேப்பரில் நம்ம வைக்கும் பொழுது சீக்கிரமாகவே வந்து காய்கறிகள் வந்து ஈரப்பதத்தை வந்து இழக்கிறதுக்கான விஷயம் வந்து தடுக்கப்படும். இதனால் வந்து எப்பவுமே வந்து ஃப்ரெஷ்ஷாகவே உங்களால் மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப் நெக்ஸ்ட் டிப் என்னென்னா, பூச்சிகளெல்லாம் வந்து விரட்டுறதுக்கு ஒரு எளிய டிப்ஸ் தான். அடியில் நம்ம வந்து அரிசி இருக்கு இல்லையா, இதுலலாம் கூட பூச்சிகள் பிடிப்பது ஒரு வழக்கமான விஷயமா இருக்கும். இது ரொம்பவுமே வந்து பெரிய பிரச்சனையாக வந்து பலருக்கு இருக்கும். இதை தடுக்கிறதுக்கு தேவையான டிப்ஸ் என்னென்னா, மழைக்காலங்களில் இந்த தொல்லை ரொம்பவுமே வந்து அதிகமாக இருக்குங்க. இந்த சிக்கலை தவிர்க்க அரிசியெல்லாம் சேமிக்கிறோம் இல்லைங்களா, அந்த கொள்கலனில் வந்து நம்ம கொஞ்சமாக கிராம்பு இல்லைன்னா பிரியாணி இலைகள்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் நம்ம வச்சுட்டு அதுக்கப்புறம் அதில் நம்ம வந்து அரிசி இதெல்லாம் பருப்பு கூட நம்ம இந்த டிப்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம். கிராம்பில் வந்து பாக்டீரியா எதிர்ப்புத்தன்மை இருக்கிறதுனால அரிசியில் பூச்சிகள்லாம் சேர்றதை வந்து தடுக்கும். அதில் இருக்க மணம் வந்து பூச்சிகளுக்கு பிடிக்காதுங்க. அதனால் வந்து வைக்கும்பொழுது ரொம்ப நாளைக்கு வந்து பூச்சிகள் வராமல் நம்மளால் மெயின்டைன் பண்ண முடியும். ட்ரை பண்ணி பாருங்கள். நெக்ஸ்ட் டிப், நம்ம சமைக்கும்பொழுது வந்து குழம்புல உப்பு அதிகமாகிடுச்சுன்னா நம்ம இந்த டிப்ஸை யூஸ் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் ரொம்பவுமே வந்து கஷ்டப்பட்டு தயாரித்த உணவு திடீர்னு வந்து உப்பு அதிகமாகிடுச்சின்னு சொன்னால் அதை சாப்பிட முடியாமல் உங்களுக்கு ரொம்பவுமே வந்து கஷ்டமாக இருக்கும் இல்லையா? இனிமேல் அந்த கவலை தேவையில்லை. நம்ம வீட்டிலையே கிடைக்கிற சில பொருட்கள் வச்சே வந்து நம்ம குழம்புல உப்பு அதிகமாக இருக்கிறத கட்டுப்படுத்த முடியும். அது என்னென்னா வந்து லெமன் சாறு. இதோடைய லெமன் ஜூஸ் இருக்கு இல்லையா, அதில் இருக்கிற புளிப்பு சுவை வந்து உப்பை வந்து குறைக்க வந்து உதவும். அதனால் வந்து குழம்புல காரம் அதிகமாக இருந்தாலுமே குழம்புல ஒரு சில துளிகள் மட்டும் எலுமிச்சை சாறு நம்ம சேர்த்தோனாலே இது ஈஸியாகவே வந்து கண்ட்ரோல் ஆகிடும். நெக்ஸ்ட் வந்து நெய். நெய்யுமே வந்து உப்பை குறைக்க வந்து ரொம்பவுமே வந்து ஈஸியான ஒரு விஷயமா உங்களுக்கு இருக்குங்க. காரத்தையுமே வந்து நம்ம நெய் வந்து குறைச்சி கொடுக்கும். அதிகளவு காரம் போட்டுட்டிங்கன்னா நம்ம நெய் வந்து ஆட் பண்ணும் பொழுது உப்பு காரம் ரெண்டுமே வந்து பேலன்ஸ் ஆகிறதுக்கு யூஸாக இருக்கும். இது குழம்புக்கு ரொம்பவுமே நல்ல ஒரு டேஸ்ட்டையுமே வந்து கொடுக்கும். அதுபோல் ஒரு ஸ்பூன் நெய், அப்படி இல்லைன்னா வெண்ணெய் கூட நம்ம சேர்க்கலாம். நல்ல ஒரு டேஸ்ட்டை வந்து உங்களுக்கு கொடுக்கறதோட உப்பையும் குறைச்சி உங்களுக்கு கொடுக்கும். அடுத்ததுமே வந்து மாவு உருண்டைகள் கூட நம்ம வந்து சேர்த்துக்க முடியும். கொஞ்சமாக வந்து கோதுமை மாவு அப்படின்னா கடலை மாவு வந்து சிறிய கட்டிகளை நம்ம வந்து உருட்டி எடுத்துக்கணும். இந்த கட்டிகளை குழம்பு கூட சேர்த்து சில நிமிடங்கள் நம்ம வந்து சமைச்சு எடுக்கணும். அதில் இந்த கட்டிகள் வந்து குழம்புல இருக்கிற அதிகப்படியான உப்பை வந்து உறிஞ்சி எடுத்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்தது உருளைக்கிழங்கு. இது வந்து எல்லாருமே வந்து அதிகப்படியாக யூஸ் பண்ணுற ஒரு விஷயங்க. உருளைக்கிழங்கு வந்து நல்ல மெல்லிய துண்டுகளாக நம்ம வெட்டி குழம்புல நாங்கள் சேர்க்கும் பொழுது அஞ்சு முதல் ஏழு நிமிடங்கள் நம்ம வச்சுருக்கணும். கொஞ்சம் நேரம் கொதிக்கும்பொழுது அது ஈஸியாகவே வந்து உப்பெல்லாம் உறிஞ்சி எடுத்துடும். இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச டிப்ஸ் தான். கண்டிப்பாக இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் தயிருமே வந்து சிலர் ஆட் பண்ணுவாங்க. தயிர் ஆட் பண்ணும்போது குழம்புல அதிகளவு உப்பு இருந்துச்சுன்னா அதை வந்து உறிஞ்சி எடுத்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன வியூவர்ஸ், நம்ம வீடியோவில் சொல்லியிருக்க எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போல் வந்து எந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். மேலும் நல்லதொரு வீடியோ சந்திப்போம்.